Hello friends, welcome back to R P J P vlogs. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு சஷ்டியும் கிருத்திகையும் ஒன்றா வந்து வருது. இந்த தேதியில் பிரம்ம முகூர்த்த பூஜை, வேல் வழிபாடு, கோயிலுக்கு போனது எல்லாத்தையும் வந்து வீடியோவாக வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் வந்து குளித்து ரெடி ஆகிட்டு சாமி படத்துக்கு பூவெல்லாம் வச்சுக்கிறேன். பழைய பூ எது இருந்தாலும் மாற்றிடணும். பூ வைக்காட்டியும் கூட பழைய பூ வந்து இருக்கக்கூடாது. பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது மூன்றையிலேருந்து அஞ்சரை வரைக்கும். சாமி படத்துக்கு எல்லாத்துக்கும் புதுசாக வந்து பூ வச்சுக்கிறேன். இருக்கிற வழிபாடுகளிலேயே மிக உசந்தது வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை தான். பிரம்ம முகூர்த்த பூஜையில் நம்ம என்ன வேண்டி வழிபட்டாலும் கண்டிப்பாக வந்து நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். எல்லா விக்கிரகங்களுக்கெல்லாம் பொட்டு வச்சாச்சு. இப்போது வேலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி சஷ்டியும் கார்த்திகையும் வந்து ஒன்றா வருது அப்படிங்கிறனால ஃபஸ்ட்டு இந்த இருக்கிற சந்தனம்லாம் போகிற மாதிரி நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து வாஷ் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி அபிஷேகத்துக்கு பால் மட்டும் வச்சு நான் அபிஷேகம் பண்ணியிருக்கேன். மற்ற அபிஷேகம்லாம் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் வீடியோவில் ஆல்ரெடி வந்து கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. பால் அபிஷேகம் முடிஞ்சது. காய்ச்சாத பால் நான் நைட்டே வாங்கி வச்சுட்டேன் பிரம்ம முகூர்த்தன்றனால. மறுபடியும் வந்து தண்ணி ஊற்றி மறுபடியும் வாஷ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து பன்னீர் சேர்த்துக்கிறேன். இதுக்கப்புறம் வந்து நான் வாஷ் பண்ண மாட்டேன். அதுக்கப்புறமா சந்தனம் குங்குமம் வைக்கணும். கீழேருந்து வச்சுட்டு வரணும். கீழேருந்து தான் வச்சுட்டு வரணும். அப்புறம் மிடில் வச்சுக்கணும். மொத்தம் வந்து ஆறு பொட்டு வைக்கிற மாதிரி பார்த்துக்கணும். பின்னாடி இருக்கிற ஓமுக்கு முன்னாடி இருக்கிற அந்த பட்டை மாதிரி இருக்கிற பகுதிக்கு வச்சுக்கணும். முனையில் வந்து சந்தனம் வச்சு விடணும். முனைப்பகுதி எப்பவும் வந்து சும்மா இருக்கக்கூடாது. அதுக்கப்புறமா குங்குமம் வச்சுக்கிறேன் ஆறு இடத்துலையும். முனையில் வந்து வைக்க தேவையில்லை. முனைப்பகுதியில் வந்து நீங்கள் வந்து எலுமிச்சம்பழம் கூட வந்து குத்தி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நான் ஒரு பிளேட்டில் திருநீர் போட்டு அதில் வந்து வச்சுக்கிறேன். இதில் வந்து பச்சரிசி போட்டு கூட வச்சுக்கலாம். திருநீர் போட்டு நான் வச்சுருக்கேன். எப்பவும் வந்து இந்த பட்டை பகுதி தான் வந்து நம்மளையே பார்த்து இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். அதுக்கப்புறமா வேலுக்கு பூ வச்சுட்டு காமாட்சி தீபம், குபேர தீபம்லாம் வந்து ஏற்றிக்கிறேன். இப்போது பிரம்ம முகூர்த்த பூஜைக்காக ஒரு பிளேட்டில் வந்து நான் பூவெல்லாம் சேர்த்துருக்கேன். அஞ்சு சிட்டி வச்சு அஞ்சுலேயும் வந்து எண்ணெய் இல்லாட்டி நெய் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா திரி போட்டு அதுக்கு வந்து தீபம் ஏற்றிக்கிறேன். இதை வந்து நான் நைட்டே வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா எந்திரிச்சதும் வந்து நம்ம வந்து தீபம் ஏற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறனால.
ஏற்றிட்டு குத்து விளக்கு வந்து ஏற்றிட்டு என்கிட்ட வாஸ்து தீபம் இருக்குது, அதையும் வந்து ஏற்றி வச்சுட்டேன். என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து இப்படி தான் போச்சு. பிரம்ம முகூர்த்த பிரம்ம முகூர்த்த பூஜையில் எல்லா தீபமும் ஏற்றி வழிபட்டுட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நாலரை மணிக்கு நான் வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டேன். போகும்போது தீபத்தை வந்து பூ வச்சு ஆஃப் பண்ணிவிட்டு நான் கோயிலுக்கு கிளம்பிட்டேன். காலையில் ஆறு மணி இப்போது நான் கோவிலில் இருக்கேன். நான் பாதாள செம்பு முருகன் கோயிலுக்கு ஆறு மணி முதல் பூஜைக்காக நான் வந்திருக்கேன். இந்த கோவிலில் செவ்வாய்க்கிழமை மட்டும் வந்து அபிஷேகம் வந்து ஃப்ரீயாக வந்து நம்ம பார்த்துக்கலாம். மற்ற நாளில் வந்து அபிஷேகம் வந்து பார்க்க முடியாது. முதல் பூஜை வந்து ஆறு மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பிள்ளையாரை கும்பிட்டுட்டு நான் அதுக்கப்புறம் பதினாறு அடி இறங்கி நான் வந்து சாமியை தரிசிச்சுட்டு வந்துட்டேன். செம்பு முருகனை பற்றி ஆல் டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு ஆல்ரெடி வந்து வீடியோவாக வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. விடிஞ்சும் விடியாத அந்த நேரத்தில் வந்து கோவிலோட வந்து வியூ வந்து இந்த மாதிரி தான் இருந்துச்சு. பாதாள செம்பு முருகன் கோவிலில் ரெண்டு அலங்காரமாக இருக்கும். நான் இன்னும் எப்பவும் போல் இல்லாமல் இன்றைக்கி ரெண்டாவது அலங்காரம் பார்த்தேன். ரொம்பவே வந்து சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி சஷ்டி திதியும் கிருத்திகையும் ஒன்றா வருது. வெள்ளிக்கிழமை நாளும் வந்து சேர்ந்து வரனால ரொம்பவே வந்து சிறப்பான பூஜையாக இருந்தது. இங்கே நம்ம எப்போ போனாலும் வந்து பால் கொண்டு போகலாம். எப்போவும் வந்து சாமி மேலே ஊற்றிட்டு அதில் வருகிற அந்த கொஞ்சத்தை வந்து நம்ம வீட்டுக்கு கொடுத்து விடுவாங்க. இது எல்லா நேரமும் வந்து நம்ம வந்து பால் கொண்டு போகலாம். காய்ச்சாத பால் வந்து எடுத்துகிட்டு போகலாம். இங்கே வந்து நம்ம தட்டில் வந்து காசு போட முடியாது. சாமிக்கு படைக்கிற படையலாவோ இல்லை அன்னதானத்துக்கு கொடுக்குற காசாவோ தான் நம்ம வந்து படைக்க முடியும். ஆல்ரெடி நான் வந்து வீடியோவில் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இங்கே நடக்கிற அபிஷேகத்தை நம்ம பார்க்கணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அஞ்சரை மணிக்கு வந்து நம்ம கோவிலில் இருக்கணும். அபிஷேகம் வந்து நம்ம ஃப்ரீயாக வந்து பார்த்துக்கலாம். மற்ற நாட்களில் நடை திறக்க வந்து ஆறு மணி ஆகும். அதுக்கப்புறம் தான் வந்து சாமியை பார்க்க முடியும். மற்ற நாட்கள்லேயும் சிறப்பு அபிஷேகம் இருக்கும். ஆனால் வந்து அதை நம்மளால் வந்து பார்க்க முடியாது. இங்கே கருங்காலி மாலை ஷாப்பும் வந்து ஆறு மணிக்கே வந்து ஓப்பன் ஆகிடும். வாங்குறவங்க வந்து ஆறு மணிக்கு மேலே வந்து வாங்கிக்கலாம். இங்கே வந்து ஆன்லைன் வந்து பர்ச்சேஸ் கிடையாது. ஜிபே, கூகுள் பே இந்த மாதிரி வந்து பே பண்ணிக்கலாம். பாதாள செம்பு முருகன் கோயிலை பற்றி, இந்த கோயிலுக்கு எப்படி போகணும், எப்படி வழிபடணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸுக்கான வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக கொடுக்குறேன். பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜையும் என்னோடய முருகன் வழிபாடும் இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.